அங்க இருக்கிற டி.கே. சிவகுமார் என்ற துணை முதல்வர் அவர் சொல்றாரு, நீ என்ன போராடினாலும் என்ன கண்ணீர் விட்டு கதறினாலும் ஒரு சொட்டு தண்ணி கூட தமிழனுக்கு கிடையாதுன்னு அங்க இருக்கிற டி.கே. சிவகுமார்ங்கிற துணை முதலமைச்சர் சொல்றான். இங்க ரெண்டு இருக்குது தத்தி முண்டங்க, வாயே திறக்கல, ஒரு வார்த்தை பேச. இப்ப அண்ணன் ஒருத்தர் கோவப்பட்டு எங்கள்ட்ட கை காட்டினார்ல, அந்த மாதிரி நிறைய இடங்கள்ல என்ன பண்றது, திமுக காரங்க நாங்க போய் பேசினா எங்கள்ட்ட சண்டைக்கு வருது, கல்ல தூக்கி எறியுது. திமுகவா? அந்த திமுகவை கொன்னு புதைக்கிறதுக்கு தான் அந்த இடத்துக்கு வந்திருக்கோம். இந்த எங்க அண்ணன் வர்றாரு, கொன்னு புதைக்கிறோம் அந்த கட்சியை. கட்டாயம் புதைப்போம். இந்த நாடாளுமன்ற தேர்தல் உங்க நாக்க விட்டு போட்டு கீழே ஓடல, உங்க ஓட விடுறோமா இல்லையான்னு பாருங்க. கத்துனா இதெல்லாம் நாங்க பல பார்த்துட்டோம். இந்த திமுகவுல நீங்க இருக்கேன்னு சொல்றீங்கல்ல, திமுக இருக்கேன்னு சொல்றீங்கல்ல, திமுகவுக்கு என்ன தகுதி இருக்கு அதை மட்டும் சொல்லுங்களேன். 3 ஆண்டு காலம் ஆட்சியில இருக்குது, உங்களுக்கு வருமானம் எவ்வளவு சொல்லுங்க? உங்க வருமானம் எவ்வளவு? ஒரு நாளைக்கு 200 ரூபா. காலையில இருந்து சாயங்காலம் வரைக்கும் முட்டி தேய முட்டு போட்டு முட்டு கொடுத்தா காலையில இருந்து சாயங்காலம் வரைக்கும் போனா 200 ரூபா. அதை தாண்டி என்ன தகுதி இருக்குதுன்னு சொல்லுங்க. எதற்காக உங்களுக்கு வாக்கு? இத்தனை ஆண்டு காலம் ஆட்சி அதிகாரத்துல இருந்த நீங்க, 3 ஆண்டு காலம் அதிகாரத்துல இருந்த நீங்க இந்த மக்களுக்கு வேலை வாய்ப்பு ஏற்படுத்திருக்கீங்களா? இந்த மக்களுக்கு ஏதாவது ஒரு உரிமை பெற்றுக் கொடுத்திருக்கீங்களா? எந்த உரிமையும் பெற்றுக் கொடுக்க வக்கில்ல. ஆனால் புதிதா வந்து நாங்க செஞ்சிருவோம், புதுசா வந்தா நாங்க எல்லாத்தையும் செய்வோம். நாட்டை பாதுகாக்க வக்கில்ல. இதுல வந்துருவாரு ஒவ்வொரு தடவையும் தமிழ் மொழிக்கு முக்கியத்துவம் கொடுக்கிறார் மோடி. அண்ணாமலை சொல்றாரு தமிழ் மொழிக்கு முக்கியத்துவம் கொடுக்கிறார் மோடி. எங்க கொடுத்திருக்காரு? இங்க தமிழ் மொழியை வைத்து ஆட்சி அதிகாரத்துக்கு வந்த திராவிட முன்னேற்ற கழகமும் தமிழ் மொழிக்கு முக்கியத்துவம் கொடுக்கல. அங்க மத்தியில் ஆள்ற பாஜகவும் தமிழ் மொழிக்கு முக்கியத்துவம் கொடுக்கல. முக்கியத்துவம் கொடுத்திருந்தா, ஒருவேளை திமுக கொடுத்திருந்தா நாடாளுமன்ற கட்டடம் புதிய கட்டடம் கட்டலாம். அந்த கட்டடத்துல என்னுடைய தாய்மொழி தமிழ் இல்ல, 16 மொழியை போட்டு வச்சிருக்க, அதுல என் தாய்மொழி எங்கடான்னு அக்கா கனிமொழி பேசி யாராவது கேட்டிருக்கீங்க? தமிழச்சி தங்கபாண்டியன், ஆராசா, எங்க அண்ணன் திருமாவளவன் யாருமே பேசல. அவங்களுக்கு அது பிரச்சனை இல்ல. இங்கு தமிழ் மொழியை வைத்து ஆட்சி அதிகாரத்துக்கு வரணும், தமிழ் மொழியை அந்தஸ்து உயர்த்தணும்னு அங்கே போய் போராடுறா, அங்கே போய் பேசுறா பேசுறது இல்ல. யாரு எங்க பேசினாரு? நாடாளுமன்றத்துல பேசினாரா? பேட்டி கொடுக்கறத நாங்க கேட்கலன்னு, பேட்டி கொடுக்கறத நான் கேட்கலன்னு. நாடாளுமன்றத்துல தனிநபர் தீர்மானம் போட்டு, தனிநபர் தீர்மானம் போட்டு நான் சொல்றேன், நாடாளுமன்றத்துல அண்ணன் என்ன பேசினாரு நான் சொல்றேன். நாடாளுமன்றத்துல திரௌபதி முர்முவை கூப்பிடலன்னு சொல்லி தனிநபர் விவாதத்துக்கு ஏற்படுத்தி அண்ணன் திருமாவர்கள் பேசினாரு, நான் ஏத்துக்கிறேன். அது தனிநபர் மசோதா எதுக்கு போடப்பட்டது? நாட்டின் குடியரசுத் தலைவரை கூப்பிடலன்னு, குடியரசுத் தலைவரை கூப்பிடலன்னு. என் மொழிக்கு அங்க அங்கீகாரம் இல்ல, என் மொழிக்கு ஒதுக்காத நிதியை சமஸ்கிருத மொழிக்கு 1348 கோடி ரூபாய் ஏன் ஒதுக்குனீங்க? 10 ஆண்டுகள்ல தமிழுக்கு 67 கோடி தான் ஒதுக்கி இருக்கீங்கன்னு அண்ணன் திருமா பேச்சுக்கிறத காட்டுங்க, நான் இறங்கி போயிடுறேன். இருக்கிறத காட்டுங்க, நான் இறங்கி போயிடுறேன். உங்கள்கிட்ட அண்ணா நான் தான் சொல்றேன்ல, நான் ஆதாரத்தோட சொல்றேன், நீங்க பேசுன எல்லாத்தையும் நான் சொல்றேன், அப்படித்தான் சொல்றேன். அண்ணன் திருமா மீது எங்களுக்கு நம்பிக்கை இருக்கு, மரியாதை இருக்கு, அது வேற. ஆனா எங்கள் மொழி குறித்து இவர்களுக்கு அக்கறை இருக்காது. தமிழ் மொழி குறித்து இவர்களுக்கு ஒருவேளை அக்கறை இருந்திருந்தா நாடாளுமன்றத்தில் தமிழ் மொழிக்காக இவர்கள் முழங்கி இருப்பாங்க. இப்ப அரசியலுக்காக அங்க போய் பெரியார் வாழ்க, அண்ணா வாழ்க, எம்ஜிஆர் வாழ்கன்னு இப்ப பேசலாம். இன்னைக்கு தமிழ் மொழி பற்று குறித்து இவர்கள் பேசலாம். ஆனா நாங்க சொல்றோம்ல, நாங்கள் எங்கள் வேட்பாளர் எங்கள் அக்கா வித்யாராணி வீரப்பன் உள்ள போகும் பொழுது நாங்க சொல்லுவோம், நீங்க எழுதி வச்சுக்கங்க, எங்கள் சியான் வீரப்பன் புகழ் ஓங்குக, எங்கள் தலைவன் பிரபாகரன் புகழ் ஓங்குக, தமிழ் தாய் வாழ்கங்கிற முழக்கத்தை நாங்கள் முன்வைப்போம். அதிகாரம் கையில இருக்கு. டி.கே. சிவகுமார்ங்கிற அந்த முதலமைச்சர் சொல்றான், இந்த துணை முதலமைச்சர் சொல்றான், இங்க இருக்கிற முதலமைச்சர் வாய மூடி இருக்கிறான். நாங்க பேசும்போது திமுக கூட்டம் போட்டு அப்படி கல்ல தூக்கி எறிகிறது, இது கண்ணாடியை உடைக்கிறது, இந்த மாதிரி வேலை எல்லாம் பாக்குறீல்ல. நீ உண்மையிலுமே ஐயா கலைஞர் கருணாநிதியை நீங்கள் நேசிப்பது உண்மையாக இருந்தால் திராவிட முன்னேற்ற கழகத்தில் இருக்க எங்களுடைய அண்ணன் தம்பிகள், எங்களுடைய சித்தப்பன் பெரியப்பன்கள் உங்களுக்கு நாங்கள் ஒரு கோரிக்கையை வைக்கிறோம். உண்மையிலுமே நீங்கள் திமுகவுடைய வாரிசு, அறிஞர் அண்ணாவின் கரம் பிடித்து வளர்ந்தவர்கள், பெரியாரின் வழி நிற்கக்கூடியவர்கள் என்றால் ஐயா ஸ்டாலின் மீது எங்களுக்கு 1000 விமர்சனம் இருக்கலாம். ஸ்டாலின் லூசா இருக்கலாம், ஸ்டாலின் பைத்தியமா இருக்கலாம், ஸ்டாலின் பேப்பர் பார்த்து படிக்கிற ஒரு தற்குறியா இருக்கலாம், அதை பத்தி எங்களுக்கு பிரச்சனை இல்ல. ஆனாலும் எங்கள் மாநிலத்தின் முதலமைச்சர் 8 கோடி மக்களுடைய பிரதிநிதியை அங்க பாட கட்டி ஏத்தனானடா பரதேசிகளா. அன்னைக்கு எங்கடா போனீங்க நீங்க எல்லாம்? அன்னைக்கு எங்க போன? என் மாநிலத்தின் முதலமைச்சர் 8 கோடி மக்களுடைய பிரதிநிதியை பாட கட்டி செருப்பால் அடிச்சு விளக்கமாத்துல அடிச்சானே கண்ணனை, அன்னைக்கு உனக்கு கோவம் வரல? பக்கத்து மாநிலம், இந்த மாநிலத்துக்குள்ள உள்ள வந்து எங்களுடைய அக்கா தங்கைகளை கூட்டிட்டு போய் காவல்துறை விசாரணைங்கிற பேர்ல மிளகா பொடியை வச்சு அவ்வளவு கொடுமைப்படுத்தினானே, அன்னைக்கு எங்கடா மயிர புடுங்க போன பாராளுமன்ற உறுப்பினர்? அன்னைக்கு எங்கடா போனீங்க ஆளுங்கட்சி பரதேசிங்க? இன்னைக்கு வந்து ஓட்டு கேட்கிற, இந்தியாவை காப்பாத்துவோம், பெண்களை பாஜக இருந்து காப்பாத்துவோம், அன்னைக்கு ஏன் அக்கா கண்ணீர் வடிச்சாங்கடா, எங்கடா போனீங்க?